ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வாழைப்பூ கோலா உருண்டை செய்ய போகிறேன். எப்படி செய்து வந்து பாருங்கள். பாருங்கள், வாழைப்பூ இதான். இந்த வாழைப்பூவை நல்லா வேக வச்சுக்கணும். அப்புறம் இந்த குண்டால தண்ணியில் போட்டு வாழைப்பூவை எல்லாம் நல்லா கொதிக்க கொஞ்சம் வேக வச்சு வச்சுக்கணும். நல்லா போட்டு இப்போ பாருங்க, அதுக்கு இன்க்ரீடியன்ஸ் வந்து பொட்டுக்கடலை, சோம்பு, பூண்டு, ஜீரகம், மிளகு, தேங்காய், இஞ்சி, உப்பு, பச்சை மிளகாய், ரெண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு. இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு அந்த வாழைப்பூ வேக வச்சு போட்டு எல்லாம் போட்டு அரைக்கணும். காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இந்த உருண்டை பிடிச்சி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சாலும் எண்ணெயில் போட்டு எடுத்தால் கோலா உருண்டை ரெடி. இப்போ நான் சுட்டு காட்டுறேன். கோலா உருண்டை ரெடி. இப்போ வாழைப்பூன்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க பசங்க, வீட்டில் பெரியவங்க எல்லாரும். வாழைப்பூவான்னு யோசிப்பாங்க. நம்ம இந்த பூவை வந்து நல்லா இந்த மாதிரி பூவே கண்ணுக்கு தெரியாமல் நம்ம நல்லா அரைச்சி உருண்டை பிடிச்சி கொடுத்தா, ஏய், இது ஏதோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பூ கோலா உருண்டை சொல்லாமல் நம்ம கறி கோலா உருண்டை சொல்லி நம்ம ஏமாற்றலாம். அந்த பிள்ளைங்க தின்னுடும். நமக்கு சக்திக்கு சத்து ஆச்சு, வாழைப்பூ வயிற்றுக்குள்ளே போகும். ஒரு ஒரு வாழைப்பூ வாங்கினா ஒரு டிஷ் நம்மளா பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், இந்த மாதிரி வடை சுடலாம், கோலா உருண்டை செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு வித விதமாக செஞ்சு இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு கொடுத்தோம்னா வயசானவங்களுக்கு சாப்பிடுவாங்க, பசங்க சாப்பிடுவாங்க, எல்லாரும் சாப்பிட்டு ரசித்து ருசித்து சந்தோஷப்படுவாங்க. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கோலா உருண்டை ரெடி ஆகி போச்சு. சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இங்க பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக இருங்க. கறி உருண்டை மாதிரி இருக்குங்க. நீங்கள் கறி கோலா உருண்டை செஞ்சால் எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்து செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள், சாப்பிட சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. பாய் பாய். அடுத்த சமையலில் மீட் பண்ணுவோம். பாரு.